ஒரு ஊரில் ஒரு நாய் உணவுக்காக அலைந்து கொண்டிருந்தது. வெகுநேரம் தேடிய பிறகு அது ஒரு கச்சாப்பு கடையின் பக்கமாக வந்தது. அந்த கச்சாப்பு கடைக்காரன் ஆடுகளை எடுத்து வர கடையின் பின்பக்கம் சென்றான். அதைக் கண்டு சந்தோஷமடைந்த நாய் கடையில் இருந்த பெரிய ஆட்டுத் தொடையை கவ்வி எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. நாய் மிகவும் மகிழ்ச்சியில் இருந்தது. வாவ்! இன்று என் அதிர்ஷ்ட நாள் போலிருக்கிறது. இவ்வளவு பெரிய இறைச்சி துண்டு கிடைத்துவிட்டது. இதை யாருக்கும் தெரியாமல் ஒரு அமைதியான இடத்தில் வைத்து ஒரு நாள் முழுவதும் சாப்பிட வேண்டும் என்று அது மனதுக்குள் எண்ணியது. நாய் ஓடிக்கொண்டே இருந்தது. அப்போது அது ஒரு சிறிய ஆற்றருகே வந்தது. ஆற்றை கடக்க ஒரு மரப்பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. நாய் மரப்பாலத்தில் நடந்து செல்லும் போது திடீரென ஆற்றின் நீரில் தன்னுடைய பிரதிபலிப்பை பார்த்தது. நீரில் ஒரு நாய் பெரிய இறைச்சி துண்டை வாயில் கவ்வியவாறே நின்றது போல தெரிந்தது. அதை பார்த்த நாய்க்கு ஆசை வந்தது. அந்த நாய் கவ்வியிருக்கும் இறைச்சி துண்டு என் இறைச்சி துண்டை விட பெரியது போல இருக்கிறது. அதை பிடித்து விட்டால் இரண்டு நாட்களுக்கு எனக்கு உணவு பற்றிய கவலை இருக்காது என்று அது எண்ணியது. உடனே நீரில் தெரியும் நாயை பார்த்து மிரட்டுவதற்காக குரைத்தது. ஆனால் நாய் வாயை திறந்ததும் அதன் வாயில் இருந்த இறைச்சி துண்டு கீழே விழுந்து ஆற்றின் நீரில் ஓடி மிதந்து கொண்டே போனது. அப்போது தான் நாய் உணர்ந்தது, அது பார்த்தது தன் பிரதிபலிப்பு என்பதையும் தன் ஆசை காரணமாக பெற்றதையும் இழந்துவிட்டதை. மிகுந்த வருத்தத்துடன் நாய் பசியுடன் அங்கிருந்து நகர்ந்தது. இந்த கதையின் கருத்து என்னவென்றால், நாம் பிறருடைய சொத்தை அபகரிக்க ஆசைப்பட்டால் நாம் சம்பாதித்த சொத்தை கூட இழந்துவிட நேரிடும். எனவே எப்போதும் அடுத்தவர் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. தன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்வதே சிறந்தது. இந்த கதை பிடித்திருந்தால் PIXAR Tamil சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.